எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துதுன்னா மேசி ஃபர்குசன் 241 DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம அக்ரிடெக் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மேசி ஃபர்குசன் 241 DI இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு உங்களுக்கு 2005 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் தாங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சு, பிரேக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. கீர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கீர் வண்டிங்க. வண்டியோட ஒரிஜினாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்களுமே பெயிண்ட் டச் போடாதுங்க, அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு 13 சைஸ் டயருங்க, ஒரிஜினல் டயரு ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு நியூ டயருங்க, ஃபுல் பட்டன் இருக்கும். டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 50ங்க, மன்னார்குடி ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. வண்டியோட எஃப்சி கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இல்லைங்க, இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக இருக்குங்க. ஹைட்ராலிக்கு எல்லாமே உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்குது. மேலும் நம்மளோட சேனலுக்கு உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட அபவுட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மேசி ஃபர்குசன் 241 DI இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை அளவுக்கு 1,25,000 சொல்கிறாருங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டியை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.